நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய ஊழல் முகத்திரை கிழிக்கப்பட்டு பொதுவெளியில பொதுமக்கள் மத்தியில இன்னைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக டாஸ்மாக் மதுபான நிறுவனத்தோடு தொடர்புடைய அமைச்சர்கள், அமைச்சருக்கு தொடர்புடையவர்கள், அந்த டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மது சப்ளை செய்த மதுபான ஆலையினுடைய நிறுவனங்கள் அங்கெல்லாம் இன்றைக்கு இரண்டு நாட்களாக அமலாக்கத்துறையினர் ஒரு மாபெரும் ரைடை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல பல ஊழல் ஆவணங்கள், சட்டவிரோதமாக பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்ட ஆவணங்கள், அது மட்டும் இல்லாமல் முறைகேடாக மதுபானம் விற்று சம்பாதிக்கப்பட்ட பணத்தினுடைய ஆவணங்கள் உட்பட கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கான ஊழல் செய்ததற்கான ஆவணங்கள் சிக்கியிருப்பதாக இப்பொழுது தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பு நிதி அமைச்சராக இருந்த பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அவருடைய பதவி பறிக்கப்பட்டு இன்றைக்கு எந்த இடத்துல எந்த அமைச்சராக இருக்கிறார்னே தெரியாத அளவிற்கு திமுகவில் அவர் ஓரம் கட்டப்பட்ட வைத்திருக்கிறார். பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய இந்த நிதி அமைச்சர் பதவி பறிப்பதற்கு பின்பு அவர் வெளியிட்ட ஒரு ஆடியோ லீக் தான் இருக்குது. முப்பதாயிரம் கோடி ரூபாயை முதல்வரும் அவருடைய மகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாயை துபாயில் கொண்டு போய் மறைச்சிட்டாங்க அப்படின்னு பிடிஆர் பேசினா அந்த ஆடியோ லீக் ஆனதான் காரணம்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையாகவே அது காரணம் கிடையாது. இந்த மதுபான ஊழலை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு ஏற்பட்ட இந்த ஊழலை அப்பொழுதே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு பேட்டியில பதிவு செஞ்சிருப்பாரு. அதன் விளைவாகத்தான் இந்த ஊழலை அப்பொழுதே அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் வெளிப்படுத்தியதன் விளைவாகத்தான் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனிடமிருந்து நிதி அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு அவரு அடையாளமே தெரியாத ஒரு அமைச்சராக ஆக்கப்பட்டார். திமுகவால ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இதை பற்றி முழுமையாக இந்த வீடியோ காணொலியில நாம பார்க்கலாம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்முடைய தோழர்கள் அனைவருமே விதைகள் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிப்பீங்க. என்ன சம்பவம்னாக்க, செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய மூன்று பேர், கரூரை சார்ந்த அந்த மூன்று பேர் வீடுகள்ல தான் முத முதல்ல அமலாக்கத்துறை போய் ரைடு பண்ணுது. அந்த மூன்று பேர் யாரு அப்படின்னாக்க, M C S Shankar Anand, Kongu mess Mani, Sakthi mess Karthik. இவங்க தான் கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு அரசு கான்ட்ராக்ட் வந்தாலும் அந்த கான்ட்ராக்ட் இவங்க கிட்ட தான் போகும். அது மட்டும் இல்லாமல் அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வசூலிக்கிறாங்கல்ல, அந்த பத்து ரூபாயும் இவர்கள் வழியாக தான் சர்க்குலேஷன் ஆகுது. இவர்கள் தான் கலெக்ஷன் பண்றாங்க. இவர்கள் வழியாக தான் பணம் பட்டுவாடம் தலைமைக்கு அனுப்பப்படுறது. மற்ற கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு, மற்ற மாவட்ட நிர்வாகிகளுக்கு அனுப்பி விடுறதெல்லாம் இவர்கள் வேலை தான். இந்த மூணு பேர் தான் செந்தில் பாலாஜி கீழே இருக்கக்கூடிய நேரடி கையால் பினாமிகள் அப்படின்னு நாம சொல்லலாம். இவங்க மூணு பேர் வீட்டுல அமலாக்கத்துறை முதல்ல காலையிலே ரைடு பண்ணுது. அங்கு கிடைத்த சில ஆவணங்களின் அடிப்படையில எங்க நேரா போறாங்க அப்படின்னாக்க, அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிறுவனத்துக்கு சொந்தமான அரசு மதுபான குடோன். அந்த குடோனினுடைய வேலை என்னன்னாக்க, தனியார் மதுபான ஆலைகள், அரசு மதுபான ஆலை, எந்த மதுபான ஆலையா இருந்தாலும் அங்கெல்லாம் கொள்முதல் பண்ணக்கூடிய அந்த சரக்குகளை கொண்டு வந்து அந்த குடோன்ல தான் வச்சு அங்கிருந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் அங்கிருந்து பிரித்து அனுப்பப்படும். அப்படிப்பட்ட அந்த குடோன்ல ஆய்வுக்கு போறாங்க. அங்க ஆய்வுக்கு போன அமலாக்கத்துறைக்கு மிகப்பெரிய ஷாக்கு. ஒரு குறிப்பிட்ட மூன்று நிறுவனங்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட அறுபது சதவீதமான மதுபானங்களை அங்க கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொள்முதல் பண்ற அந்த மதுபானத்திற்கும் டாஸ்மாக் கடையில விற்கிற மதுபானத்திற்கும் இடையில மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறது. அப்ப யார் இந்த மூன்று நிறுவனம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான அக்கார்டு டிஸ்லரிஸ், ஆர் வாசுதேவன் என்ற சிவபிரகாசத்துக்கு சொந்தமான கால்ஸ் நிறுவனம், ஜெயமுருகனுக்கு சொந்தமான S N J distilleries private limited என்ற நிறுவனம். இந்த மூன்று நிறுவனமும் திமுகவை சார்ந்த சாராய ஆலை. இந்த மூன்று சாராய ஆலையிலிருந்து தான் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட அறுபது சதவீதமான மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்படுகிறது. அப்ப ஏன்டா இவங்க மூணு பேர்கிட்ட மட்டும் குறிப்பாக இந்த டாஸ்மாக் நிறுவனம் அதிக அளவுல மதுபானம் கொள்முதல் பண்ணுது அப்படின்னு விசாரிக்க போகும்போதுதான் அங்கிருந்து அந்த அம்பத்தூர் அரசு மதுபான குடோன் இருக்குல்ல, அங்கிருந்து விசாரணை வளையம் எங்க விரிவடையுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, டி நகர்ல இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான பாண்டி பஜார்ல இருக்கக்கூடிய அக்கார்டு டிஸ்லரிஸ் அந்த நிறுவனத்துக்கு ஆய்வுக்கு போறாங்க. அதே சமயத்துல வாசுதேவன் என்ற சிவபிரகாசம் இருக்கார்ல, அவருடைய கால்ஸ் நிறுவனத்துக்கும் டி நகர்ல தான் இருக்குது அந்த நிறுவனமும், அதுக்கும் ரைடு விடுறாங்க. அதே சமயத்தில் தௌசண்ட் லைட்ல இருக்கக்கூடிய ஜெயமுருகன் எஸ்என்ஜி இந்த சாராய ஆலையினுடைய நிறுவனத்திற்கும் ரைடு விடுறாங்க. அந்த ரைடு விடும்போதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சி அமலாக்கத்துறைக்கு காத்திருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த ஊழல் எப்படி நடக்குது அப்படின்னாக்க, இந்த டாஸ்மாக் குடோன் இருக்குல்ல, அந்த குடோனுக்கு எல்லா தனியார் நிறுவனங்களிலிருந்து மதுபானம் வந்து வாங்குவாங்க. இப்போ ஒரு ஒரு லட்சம் பாட்டில் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், அதுல ஐம்பதாயிரம் பாட்டில் வந்து டாஸ்மாக் அதிகாரப்பூர்வமாக வாங்கியதாக பதிவு செய்யப்படும். டாஸ்மாக் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அந்த தனியார் நிறுவனங்களிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டதாக பதிவு செய்யப்படும். மீதி ஐம்பதாயிரம் பாட்டில் இருக்குல்ல, அது பதிவு செய்ய மாட்டாங்க. அதாவது நான் வந்து இப்ப ஐம்பதாயிரம் பாட்டில் தான் ஒரு லட்சம் பாட்டில் மொத்தம் வாங்குறேன், அதுல நான் ஐம்பதாயிரம் பாட்டில் தான் வாங்கினதாக அரசுக்கு கணக்கு காட்டுறேன். மீதி ஐம்பதாயிரம் பாட்டிலுக்கு நான் கணக்கு காட்ட மாட்டேன். ஆனால் டாஸ்மாகினுடைய ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு அந்த ஐம்பதாயிரம் பாட்டிலும் தமிழ்நாடு முழுவதும் பிரித்து அனுப்பப்பட்டு அங்க விற்பனை செய்யப்படும். இதுல நான் ஐம்பதாயிரம் பாட்டில் வாங்கினேன்ல, அந்த ஐம்பதாயிரம் பாட்டிலுக்கான பணம் மட்டும்தான், அதற்கான வரி மட்டும்தான் இந்த இடத்துல பதிவு செய்யப்படும். இன்னைக்கு நான் ஒரு பாட்டில் வந்து ஒரு இருபது ரூபா அந்த சாராய நிறுவனம் கொடுக்குது, நான் நூத்தி இருபது ரூபா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில வந்து மேல வச்சு ஒரு நூத்தி நாற்பது ரூபாய் கஸ்டமருக்கு விற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதே அளவிற்கு சமமான அந்த கள்ளத்தனமா வருதுல ஒரு ஐம்பதாயிரம் பாட்டில் கணக்கு காட்டாம அதுவும் அதே ரேட்டுக்கு தான் விற்கப்படுகிறது. அப்ப இப்படி விற்கப்படக்கூடிய இந்த சட்டவிரோத பணம் இருக்குதுல்ல, இந்த பணம் டைரக்டா எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னாக்க, செந்தில் பாலாஜி மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சராக, மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவருடைய கேங்க்கு போகுது. அவருடைய பினாமிகள் அந்த மூணு பேர் சொன்னல கரூர்ல, அந்த மூணு பேருக்கும் போகுது. அவர்கள் தான் பிரித்து தலைமைக்கு எவ்வளவு அனுப்பணும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அமைச்சர்களுக்கு எல்லாம் எவ்வளவு அனுப்பணும், கட்சி நீதியில எவ்வளவு அனுப்பணும் அப்படின்றதெல்லாம் அவங்க மூணு பேர் தான் பாத்துக்கிறது. அப்போ டாஸ்மாக் நிறுவனம் ஒரு வருடத்திற்கு ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறதாக கணக்கு காட்டப்படுது. அப்போ அதுக்கு ஈக்குவலான பணம் இன்னொரு ஐம்பதாயிரம் கோடி சட்டவிரோதமாக டாஸ்மாக் மூலமாகவே விற்பனை செய்யப்பட்டு அரசுக்கு கணக்கு காட்டப்படாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருட்டு கும்பல் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. அரசுக்கு மிகப்பெரிய வருவாய் இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுதான் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு பத்திரிகையில வந்து அது பதிவாயிருக்கிறது, அவருடைய பேட்டி பதிவாயிருக்கிறது. அவர் என்ன சொல்றாருனாக்க, டாஸ்மாக்ல விற்கப்படக்கூடிய மதுபானத்திற்கு நிகரான மதிப்புடைய இன்னொரு கள்ள சந்தையில மதுபானம் விற்கப்படுகிறது. அது அரசுக்கு கணக்கு காட்டப்படாமல் விற்கப்படுவதால் அரசுக்கு பெரிய இழப்பு ஏற்படுதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் சுட்டி காட்டியதன் விளைவாக தான் அவரிடமிருந்து அந்த நிதி அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு அவர் இன்றைக்கு திமுகவுல ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார். இதுதான் உண்மை நிலைமை. அந்த முப்பதாயிரம் கோடி அந்த ஆடியோ டேப்பை வெளியிட்டதுக்காகலாம் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கல. ஏன்னா முப்பதாயிரம் கோடிலாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு டிப்ஸ் மாதிரி, பல்லு குத்துற அந்த குச்சி மாதிரி அந்த முப்பதாயிரம் கோடிலாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. ஏன்னா அவங்களாம் லட்சம் கோடியில கொள்ளை அடித்துதான் பழக்கம். அந்த முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி இதெல்லாம் அவங்க பாய்க்க மாட்டாங்க. அப்ப இப்படி ஒரு ஊழல் நடக்கிறது மட்டுமல்லாமல் பாட்டிலுக்கு பத்து ரூபா. இப்போ ஒரு கோடி பாட்டில் வந்து ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னாக்க அப்போ ஒரு கோடி பாட்டிலுக்கு பத்து கோடி ரூபாய். அப்போ ஒரு மாசத்துக்கு முன்னூறு கோடி ரூபாய். அப்போ ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய். அப்ப இந்த நாலு வருஷத்துல எத்தனை கோடி ரூபாய் இந்த பத்து ரூபாயில மட்டும் அடிச்சிருப்பாங்க. இதுவும் அரசுக்கு கணக்கு காட்டப்படாத பணம். இது ஒரு முப்பத்தி ஆறாயிரம் கோடி, ஒரு மூவாயிரத்தி அறுநூறு கோடி. இது ஒரு தனி கணக்கா? இது தனி கணக்கா வந்துருச்சா? இது யாருடைய கணக்குலையும் போகாது. இது செந்தில் பாலாஜி அவருடைய கணக்குல போயிடும். அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி இவங்க தனியா சரக்கு விற்கிறாங்களே டாஸ்மாக்லயே, இவங்க தனியா கொள்முதல் பண்ணி விற்கிறாங்கல்ல, அதுல ஒரு ஐம்பதாயிரம் கோடி. இந்த நாலு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் போட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி. அப்ப இந்த நான்கு வருடத்துல எத்தனை லட்சம் கோடி பணத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழக டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக ஒரு அரசு நிறுவனத்தை பயன்படுத்தி கொள்ளையடிச்சிருக்குன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாற்பத்தி எட்டு பாட்டில் இருக்கக்கூடிய குவார்டர் பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேஸுக்கு அந்த தனியார் நிறுவனம் இவங்க வாங்குறாங்கல்ல, திமுக அரசுக்கு சொந்தமான சாராய ஆலை கிட்ட இருந்து வாங்குறாங்கல்ல, ஜெகத்ரட்சகனு அந்த பி வாசுதேவனு இவங்க கிட்ட இருந்து வாங்குறாங்கல்ல, திமுகவுக்கு சொந்தமான சாராய ஆலையில இருந்து அங்கிருந்து வாங்கக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு குவார்டர் பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேஸுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபாயில இருந்து நூறு ரூபாய் வரைக்கும் தனியா கமிஷன் கொடுக்குறாங்க. எப்படி இவங்க தனியா ஐம்பதாயிரம் பாட்டில் விற்கிறது இல்லாம, இவங்க தனியா பத்து ரூபா வசூலிக்கிறது இல்லாம, அந்த மதுபான ஆலையிட்ட முன்னுரிமை கொடுத்து அவங்க கிட்ட கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மதுபானங்களை கொள்முதல் செய்வதால அந்த மதுபான நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய கமிஷன் மட்டும் பாத்தீங்கன்னாக்க ஒரு கேஸுக்கு பாத்தீங்கன்னாக்க ஒரு எழுபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரைக்கும். அப்போ அந்த எஸ் என் ஜே நிறுவனம் இருக்குல்ல, அது மட்டும் பத்து லட்சம் கேஸ் விற்பனை பண்ணுது நம்ம டாஸ்மாக் நிறுவனத்துக்கு. அந்த அக்கார்டு டிஸ்டிலரிஸ் இருக்குல்ல, நம்ம ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து ஆறு லட்சம் கேஸ் விற்பனை பண்ணுது. அப்போ ஒரு கேஸுக்கு நீங்க குறைந்தபட்சம் எழுபத்தஞ்சு ரூபாய் போடுங்களேன், அப்ப பத்து லட்சம் கேஸுக்கு என்னாச்சு? அப்ப ஆறு லட்சம் கேஸுக்கு என்னாச்சு? அப்ப பதினாறு லட்சம் கேஸுக்கு எவ்வளவு ஆச்சு?
அப்ப இந்த கணக்கு போட்டா இது தனி கோடி ரூபாய் வந்துடும், இது ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் வந்துடும். அப்ப வருஷம் ஃபுல்லா கணக்கு எடுத்தனா பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வந்துடும். அப்ப இவ்வளவு பணங்களை இவர்கள் ஊழல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை மோப்பம் முடித்த இந்த இடி, மோப்பம் முடிச்சதெல்லாம் இல்ல, இதை போட்டு கொடுத்தது யார் தெரியுமா? எல்லாருக்குமே தெரியும், திமுகவுல இன்னொரு சாராய ஆலை வைத்திருக்கக்கூடிய நபர் தான். ஏன்னா திமுகவுக்கு சொந்தமான அந்த சாராய ஆலை அதிபர்கிட்ட அவங்களுடைய நிறுவனத்துக்கிட்ட இவங்க முன்னுரிமை கொடுத்து வாங்காததால அவரு காண்டுல தான் இது இடிக்கு போட்டு கொடுத்து இடி இன்னைக்கு ரைடு விட்டு இவ்வளவு பெரிய ஊழலை வெளிப்படுத்திருக்கிறது. இது உண்மையாகவே மிகப்பெரிய ஊழல். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் இருநூறு கோடி ரூபாய் என்னமோ மதுபான ஆலைகளுக்கு முறைகேடாக உரிமம் வழங்கிய வழக்குல தான் கெஜ்ரிவாலை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு சிறையில வைத்திருந்தாங்க. ஆனால் இது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல், மிகப்பெரிய ஊழல் என்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நடந்திருக்கிறது. நிச்சயம் மிகப்பெரிய அமைச்சர்கள் அத்தனை பேருமே சிறைக்கு போவாங்க. ஏன் முதல்வருக்கு எதிரான ஆதாரம் கிடைச்சா கூட முதல்வர் கூட சிறை செல்வதற்கு ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் திருடுவதில், விஞ்ஞான ஊழல் செய்வதில் இவர்கள் கைதேர்ந்தவர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால பெரும்பாலும் தலைமைகள் இவர்கள் மாட்டுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அமைச்சர்கள் சிறை செல்வது உறுதி. முறைகேடாக டாஸ்மாக் என்ன பண்ணியிருக்குனாக்க முறைகேடாக விற்பனை மது விற்பனை செஞ்சிருக்கிறது. இதை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனே ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே வெளிப்படுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா இவங்க வாங்கியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து இந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள்கிட்ட மட்டும் வாங்குறதுக்காக ஒரு கேஸுக்கு எழுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரைக்கும் கமிஷனும் வாங்கியிருக்கிறாங்க. இப்படி மூன்று விதமான ஊழல், மிகப்பெரிய ஊழல் இங்க இதுல நடந்திருக்கு. ஆனா கீழே பணிபுரியக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இது தெரியாது. ஏன் தெரியாதுனாக்க அது டாஸ்மாக் முத்திரை போட்டு தானே வருது, குடோன்ல இருந்தே வருது, இவன் மேல வித்து கொடுக்கறது. அந்த பணம் மேல மாவட்ட அளவுல போன உடனே அவங்க ரெண்டா பிரிச்சிருவானுங்க பணத்தை. இது கமிஷன் பணம், இது நம்ம முறைகேடா விற்ற பணம், இது அரசு சார்பில் விற்ற பணம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா பிரிச்சு பணம் எல்லாம் பக்காவா போய் சேர்ந்துரும். இந்த ஊழல் தான் இப்ப வெளிவந்திருக்கிறது, மிகப்பெரிய ஊழல். இதை தமிழக ஊடகங்கள் விவாதிக்குமா, இதை ஒரு பேசுபொருளா மாற்றுமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் பொதுமக்களிடம் நாம் கொண்டு போய் சேர்ப்போம். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு குடி நோயாளிகளிடம் கூட எப்படி கொள்ளையடித்து தாலி எறுத்த பணத்தை இவர்கள் வைத்து எப்படியெல்லாம் கட்சி நடத்துறாங்க, அதெல்லாம் நாம கொண்டு போய் சேர்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இடி வந்து எதற்காக இதுல முழுக்க முழுக்க உள்ள இறங்கி இருக்கு அப்படின்னாக்க, இதன் மூலமாக சம்பாதித்த பணத்தை சட்டவிரோதமாக தேர்தல் செலவுக்கும் கட்சி நிதிக்கும் இவர்கள் பயன்படுத்தியதாக புகாரும் மறைமுக புகாரும் வந்திருக்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கிறது. அதனாலதான் இதுல இடி தலையிட்டு இருக்கிறது. நிச்சயமாக எம்பி ஜெகத்ரட்சகன் எம்பியோட சொத்துக்கள் ஏற்கனவே வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் மிகப்பெரிய அவருக்கு தலைவலியாக மாறும். ஜெகத் ரட்சகனும் உள்ள போவாரு, செந்தில் பாலாஜியும் உள்ள போவாரு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை நாம மக்கள் மத்தியில வெளியில கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி.